வால்யூமா தான் படிக்க
குட்டி வருது.
Suribalan.
Suribalan, yes, very good.
I see, நான் பார்க்கிறேன். I saw, நான் பார்த்தேன்.
சவுண்டா சவுண்டா.
I have seen, நான் பார்த்து இருக்கிறேன். I am seeing, நான் பார்த்து கொண்டு இருக்கிறேன். We see, நாம் பார்க்கிறோம். We saw, நாம் பார்த்தோம். We have seen, நாம் பார்த்து இருக்கிறோம். We are seeing, நாம் பார்த்து கொண்டு இருக்கிறோம்.
நாங்கள்.
I Siva saw, நான் சிவாவை பார்க்கிறேன். I see saw, நான் கடலை பார்த்தேன்.
I see the sea. Okay, very good. Okay, அடுத்தது. உட்காருங்க உட்காருங்க உட்காருங்க, உட்கார்ந்து படிங்க, உட்கார்ந்து படிங்க.
My name is Vijayavarshini.
Very good Vijayavarshini.
I run, நான் ஓடுகிறேன்.
எந்த கிளாஸ் படிக்கிற சொல்லு. I am studying third standard சொல்லு.
I am studying third standard.
உங்களுக்கு சிஸ்டர் இந்த ஸ்கூல்ல படிக்கிறாங்களா?
எஸ் எஸ் சொல்லு.
Yes.
உங்க சிஸ்டர் பேர் என்ன?
Vishalini.
அதனாலதான் கேட்டேன், விஷாலினி மாதிரி உனக்கும் முகம் இருக்கேன்னு தான் கேட்டேன் நான். Very good, very good, super.
அவ கேக்குறா தம்பி, எங்க அக்கா பண்ணும்போது நானும் பண்ணிட்டு வரட்டுமான்னு கேட்டா. அதனாலதான் தேர்ட்ல 3 ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் உட்கார வச்சிருக்கேன்.
Oh wow, third student, third படிக்கிற மாதிரி தெரியும், ரொம்ப நல்லா படிக்கிறா அப்படியே. வெரி நைஸ், வெரி நைஸ். படி.
ஓகே தங்கச்சி உட்காந்துருக்கா.
ஆ, very good.
I run, நான் ஓடுகிறேன். We run, நாங்கள் ஓடுகிறோம். You run, நீ ஓடுகிறாய். You run, நீங்கள் ஓடுகிறீர்கள். He runs, அவன் ஓடுகிறான். She runs, அவள் ஓடுகிறாள். It runs, அது ஓடுகிறது. They run, அவர்கள் ஓடுகிறார்கள். I eat, நான் சாப்பிடுகிறேன். We eat, நாங்கள் சாப்பிடுகிறோம். You eat, நீ சாப்பிடுகிறாய். You eat, நீங்கள் சாப்பிடுகிறீர்கள். He eats, அவன் சாப்பிடுகிறான்.
கரெக்டா எழுதலாம். He eats கரெக்டா எழுதலாம்.
She eats, அவள் சாப்பிடுகிறாள். It eats, அது சாப்பிடுகிறது. They eat, அவர்கள் சாப்பிடுகிறார்கள்.
பிரமாதம், பிரமாதமா பண்ணிரு. அவ்வளவுதான். நீ ஆரம்பத்துல இருந்தே வந்துட்டேன்னா இது மாதிரி வந்துட்டாலே முடிஞ்சது. சூப்பர் சூப்பர், பிரமாதம்.
ஓ வாமா, தப்போ ரைட்டோ சொல்லி பழகுங்கம்மா. சொல்லு.
My name is M. Kirtika.
M Kiruthika, very good, very good Kiruthika, start பண்ணு.
I ran, நான் போனேன். We went, நாம் போகிறோம்.
போனோம்
போனோம். We went, நாங்கள் போகிறோம்.
போனோம்
போனோம் போனோம் போனோம்.
You went, நீ போகிறாய்.
போனாய்.
You went. நீங்கள் போகிறீர்கள்.
போனீர்கள். பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லுமா, நீ எழுதியிருக்க பாஸ்ட் டென்ஸ்ல சொல்லணும்.
He went. அவன் போகிறான். She went. அவள் போகிறாள்.
போனால்.
போனால் தான் வருது.
He went, நான், she went, அவள் போ. எல்லாம் பாதி வந்து வாக்கியத்தெல்லாம் பாஸ்ட் டென்ஸ்ல எழுதிட்டு தமிழ்ல மீனிங் வந்து பிரசன்ட் டென்ஸ்ல எழுது, தப்பு. மாத்து. It went.
It went.
அது போனது.
அது போனது.
Very good,
They went. அவர்கள் போனார்கள்.
அவ்வளவுதான். ஓ, எல்லாத்தையும் மாத்தி Try பண்ணுமா, ட்ரை பண்ணுவாங்க.
very good, very good.
சரியா?
அடுத்த நாள் பண்ணனா சரியாயிடும்.
நீதான் ஃபர்ஸ்ட் வந்திருக்கா, பண்ணிடுவோம்.
My name is Vyasni.
Yes, very good, very good. Start.
I have seen. நான் பார்த்து இருக்கிறேன். We have seen. நாம் பார்த்து இருக்கிறோம். You have seen. நீ பார்த்து இருக்கிறாய். You have seen. நீங்கள் பார்த்து இருக்கிறீர்கள். He has seen. அவன் பார்த்து இருக்கிறான். She has seen. அவள் பார்த்து இருக்கிறாள்.
Okay,
It has seen. அது பார்த்து இருக்கிறது. They have seen. அவர்கள் பார்த்து இருக்கிறார்கள். I go. நாம் பார்க்கிறோம்.
நான் கரெக்டா தான் எழுதுங்க, சொல்லு.
போகிறேன். We go. நாம் போகிறோம். You go. நீ போகிறாய். You go. நீங்கள் போகிறீர்கள். We go. We goes.
கரெக்டா எழுதிருக்கான். He goes எழுதிருக்கான்.
அவன் போகிறான். She goes. அவள் போகிறாள். It goes. அது போகிறது. They go. They go. அவர்கள் போகிறார்கள்.
ஓ,
very good, very good, very good, very good.
வருது எல்லாம் ஃபிஃப்த்து.
Ah ah
My name is Sri Kavya.
நல்லா சவுண்டா பேசு.
yes Kavya.
கிளி எல்லாத்துக்கும் தொண்டை, வேற எங்கேயும் கிடையாது.
He writes a letter. அவன் ஒரு கடிதம் எழுதுகிறான். He wrote a letter. அவன் ஒரு கடிதம் எழுதினான். He will write a letter.
He will write a letter.
Write a letter. அவன் ஒரு கடிதம் எழுதுவான். He has written
எங்க இருக்கு?
the letter. அவன் கடிதம் எழுதி முடித்திருக்கிறான்.
Yes, அப்படி முடிச்சிருக்கிறான்ல சொல்ல வேணாம், அவன் எழுதி இருக்கிறான்னு சொல்லு.
எழுதி இருக்கிறார்.
எழுதி இருக்கிறான்னு நீ அப்பதான் புரிஞ்சுக்கணும். முடிச்சிருக்கிறான்னு சொல்லாம எழுதி இருக்கிறான்னு நீ புரிஞ்சுக்கிட்டேன்னா உனக்கு போதும்.
பிடிச்சிருக்காங்க.
He had written a letter. அவன் ஒரு கடிதத்தை எழுதி முடித்துவிட்டான்.
அதான் சொல்ல, எழுதியிருந்தான்.
எழுதியிருப்பான்னு சொல்லு.
He will have written a letter. அவன் ஒரு கடிதத்தை
எழுதுவான்.
எழுதியிருப்பான், எழுதியிருப்பான்.
எழுதுவான். Viji wrote a story. Viji ஒரு கதை எழுதினாள்.
Very good.
Varsha will sing a song. Varsha ஒரு பாட்டு பாடுவாள். He will sleep. அவன் தூங்குவான். Jeevitha is a very very good
நல்ல நல்ல வால்யூமா சொல்லணும். சத்தமா சொன்னாதான் நீ என்ன வேர்பு சொல்ற, எப்படி சொல்றேன்னு எனக்கு தெரியும்.
Jeevitha is a very good girl. Jeevitha மிகவும் நல்ல நல்ல பெண்ணாக இருக்கிறாள். I play. நான் விளையாடுகிறேன். We play. நாங்கள் விளையாடுகிறோம். You play. நீ விளையாடுகிறாய்.
நீ இன்னும் ஒன்னாவது ஒண்ணு மூணாவது போ, வேற சென்டென்ஸ் படி. பாப்பா இதை ஒண்ணு எழுதி சொல்றேன்.
Arjun will go there. Arjun அங்கே போவான். How are you? நீ எப்படி இருக்கிறாய்? How old near
எங்க இருக்கு? போட்டிருக்க.
He could near come.
Never.
Never come. அவர் வரமாட்டார்.
நீ எதை பார்த்து எழுதுனா அது? நீயா எழுதுன மாதிரி தெரியலையே. நீயா எழுதுனா எப்படி நெவருக்கு எப்படி ஸ்பெல்லு அர்த்தம் தெரியாம எப்படி எழுதிருப்ப?
இந்த முடிச்சிருக்கிறாருங்கிறது நீ இப்ப கரெக்டா கிளாஸ்ல என்ன கொடுக்குறோமோ அது மாதிரி பண்ணிட்டா ஈஸியா புரிஞ்சுக்குவ.
எல்லாரும் ஸ்போக்கன் இங்கிலீஷ் புக்கு கேட்டது தம்பி.
ஆ
இது ஆனுவல் டே ப்ரைஸா ஒரு 10 பிள்ளைக்கு வாங்கிட்டு வந்தேன். அதை பார்த்து எழுதிருக்கேன்.
ஆ
நானும் சொல்றேன், எனக்கு தெரியும்ல நீ சொல்லி கொடுக்குற மாடல் எப்படி இருக்கும், புத்தகத்துல எப்படி இருக்கும்.
ம்
I think. நான் யோசிக்கிறேன். We think. நாங்கள் யோசிக்கிறோம்.
போதும் போதும் போதும். இது எப்போதும் உள்ள கதை தான். இது எப்ப என்ன ஃபர்ஸ்ட் கிளாஸ் தொடங்கும் இன்னும் அதை படிச்சுட்டு இருப்பியா? சரவணா சரவணா, நீங்களா ஓனா கிரியேட்டிவா எழுதி இது பண்ணி பாரு. இப்ப டெய்லி ஒர்க் பண்றதால தான் நல்லா பிரச்சனை வந்துடும்.
My name is Saravanan. I sing.
Very good.
I sang, நான் பாடினேன். I will sing, நான் பாடுவேன். I am singing, நான் பாடிக்கொண்டு இருக்கிறேன். I was singing, நான் பாடிக்கொண்டு இருந்தேன். I will be singing, நான் பாடிக்கொண்டு இருப்பேன். I have sung, நான் பாடி இருக்கிறேன். I had sung, நான் பாடி இருந்தேன். I will have sung,
சங்கு வருமா? ரைட்டு.
நான் பாடி இருப்பேன். I have been singing, நான் பாடிக்கொண்டே இருக்கிறேன். I had been singing, நான் பாடிக்கொண்டே இருந்தேன்.
B B
I will have been singing, நான் பாடிக்கொண்டே இருப்பேன்.
பின்னு நல்லா அழுத்தி என்ன?
பாடிக்கொண்டே இருப்பேன். கடைசியா
Would Put, put, putting, puts. வைக்கிறேன், வைத்தேன், வைத்து, வைத்துக் கொண்டே, வைக்கிறான், வைக்கிறாள், வைக்கிறது. Cut, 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 cutting, cut. வெட்டுகிறேன், வெட்டினேன், வெட்டி, வெட்டி கொண்டே, வெட்டுகிறான், வெட்டுகிறாள், வெட்டுகிறது. Let, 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 letting, let. அனுமதிக்கிறேன், அனுமதித்தேன், அனுமதி, அனுமதித்துக் கொண்டே, அனுமதிக்கிறான், அனுமதிக்கிறாள், அனுமதிக்கிறது. Had, had, hurt, hurt, had, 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 hurting, had.
எதுப்பா? hurt, hurt பண்றது, காயப்படுத்துறது, hurt.
காயப்படுத்துகிறேன், காயப்படுத்தினேன், காயப்படுத்தி, காயப்படுத்தி கொண்டு, காயப்படுத்துகிறான், படுத்துகிறாள், படுத்துகிறது. பஸ்ட் வெடிக்கிறேன், bust, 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 busting, busts. வெடிக்கிறேன், வெடித்தேன், வெடித்து, வெடித்து கொண்டு, வெடிக்கிறான், வெடிக்கிறாள், வெடிக்கிறது. Quit, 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 quit.
போயிட்டு
Quit, quit.
Put, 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 putting, put. நிறுத்துகிறேன், நிறுத்தினேன், நிறுத்தி, நிறுத்தி கொண்டு, நிறுத்துகிறான், நிறுத்துகிறாள், நிறுத்துகிறது. Kite, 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 kiting, kite.
Knit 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 என்ன எல்லாம் அந்த கே வந்து சைலண்ட்.
Lit, lit,
நிட்டு
lit, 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 litting, lit.
எங்க இருக்குது? நிட்டு பா,
என்ன வார்த்தை, என்ன வார்த்தை?
நிட்டு
சின்ன படுகிறது.
நிட்டு என்னது மிஸ் மீனிங்க?
KNIT பின்னலாடை, பின்னலாடை, பின்னப்படுறது, பின்னுகிறது, நிட்டு நிட்டு பின்னுறது.
ஆடை
முடிச்சு முடிச்சு.
KNOT தான் நாட். முடிச்சு வந்து not, KNOT. நிட்டு தான் பின்றது. திருப்பூர்ல பின்னல் ஆடை சொன்னாலே அதை உங்களுக்கு அடுத்தது நேற்று நீ கொடுத்த ஹோம்ஒர்க்கை நீட்டா பண்ணிட்டு வந்துடலாம் பாரு.
நாட்டுன்னா முடிச்சு போடுறது. அருமையா பண்ணிருக்கான், அருமையா பண்ணிருக்கான். அவனுக்கு ஒரு கைத்தட்டு கொடுத்துடணும், பிரமாதம்.
கவலைப்படுகிறேன், கவலைப்பட்டேன், கவலை, கவலைப்பட்டு, கவலைப்பட்டு, கவலைப்பட்டு கொண்டு, கவலைப்படுகிறான், படுகிறாள், படுகிறது. Put,
இப்ப shut shut
shut, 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 shutting, shut. மூடப்படுகிறேன், மூடப்பட்டேன், மூடப்பட்டு, மூடப்பட்டு
ஷர்ட்டுனா மூடுறது, மூடுறது தான். ஷர்ட்டுனா close.
shut the door அப்படின்னு சொல்றாங்க.
மூடப்படுகிறான், மூடப்படுகிறாள், மூடப்படுகிறது. ஸ்ப்ரைடு, ஸ்ப்ரெட், ஸ்ப்ரெட் பரவுகிறது.
எதுப்பா? ஸ்ப்ரெட், ஸ்ப்ரெட்
ஸ்ப்ரெட் பரை பரை spread, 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 spreading, spreads. பரவுகிறது, பரவி, பரவுகிறது, பரவி, பறந்தது, பரவி, பரவி கொண்டு பரப்புகிறது, பரப்புகிறாள், பரப்புகிறது.
பரவுகிறது, பறந்தது. வெரி குட். அவனை கிளாப் பண்ணுங்க. அவன் கொடுத்த
Very good sir, very good.
இதை யாருமே செய்யல. சொல்றத காது எட்டாவது அவ்வளவுதானா போறோம்னு முடிவு பண்ணிட்டீங்க. ஒரு ஆள் மட்டும் தான் கொஞ்சம் இன்வால்வா இருக்கு. விஷால் எல்லாம் வீட்டுல என்ன பண்றதுன்னு தெரியல. என்னடா பண்ற விஜயலட்சுமி? அவன் என்ன பண்றா வீட்டுல? என்ன எழுது?
I am Jeevitha.
Yes.
I bring.
சொல்லு, என்ன சொல்ற?
இல்ல இல்ல, go ahead, go ahead, go ahead.
I bring a pen. நான் ஒரு பேனா கொண்டு வருகிறேன். I am bringing a pen. நான் ஒரு பேனா கொண்டு வந்து கொண்டே இருக்கிறேன். I have brought by me. I have brought a pen. நான் ஒரு பேனா கொண்டு வந்து இருக்கிறேன். I have been bringing a pen. நான் ஒரு பேனா கொண்டு வந்து கொண்டே இருக்கிறேன். I was bring
I brought, I brought.
I was
வெறும் ஐ பிராட் தான். பிரிங் அண்ட் I brought, நான் கொண்டு வந்தேன்.
I brought a pen. நான் ஒரு பேனா கொண்டு வந்தேன். I was bringing a pen. நான் ஒரு பேனா கொண்டு வந்து கொண்டே இருப்பேன். கொண்டு வந்து இருந்தேன்.
இருந்தேன்.
ஒரு பேனா கொண்டு வந்து கொண்டிருப்பேன், வந்து கொண்டிருந்தேன் அப்படின்னாலும் ஓகே.
A pen.
வந்து கொண்டிருந்தேன், கொண்டு வந்து கொண்டிருந்தேன், கொண்டு வந்து கொண்டிருக்கிறேன், கொண்டு வந்து கொண்டிருப்பேன், அவ்வளவுதான். கேக்குதா? நான் பேசுறது கேக்குதா? என்ன கரண்ட் எதை போச்சா அப்படிங்கிறியா? அது ஓகே, பார்க்கலாம், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை. Okay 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 okay.
ஹலோ, சரி, பார்த்துக்கிறேன் அப்புறம். இப்போதைக்கு க்ளோஸ் பண்ணிக்கிறேன், அப்புறம் பார்த்துக்கிறேன்.